வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கிக் கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். அடைக்கலமான ஆண்டவரை ஆதாயமாக்கிக் கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகளே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலையும் ஏசாயா தீர்க்கன் சொல்வது போல கலங்காதீர்கள், உங்களுடைய துக்கமான காரியங்கள் எல்லாம் முடிந்து சந்தோஷத்தை ஆண்டவர் தருவார் என்கிற விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய பாதத்தில் அமர்வோம். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அவரை நம்புகிற காரியம்தான். அதில் 100க்கு 100 நாம் சரியாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய பலவீனங்களையும் நம்முடைய தேவைகளையும் அவர் ஏதோ ஒரு விதத்திலே மாற்றுவார், சந்திப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உன்னதமான கர்த்தரை என் உறைவிடமாக்கி கொள்ள வேண்டும். அடைக்கலமான ஆண்டவனை ஆதாயமாக்கி கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே நமக்கு சில கேள்விகள் வருவது உண்டு. ஆண்டவரை தேடுகிற எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு வியாதி? அநேகர் இன்றைக்கு கொடிய வியாதினாலே பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள், ஊழியக்காரர்கள். அப்போ வருகிற கேள்வி என்னென்னா, வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாதுன்னு சொன்னாரே, ஆனால் ஏன் இப்படி என்னுடைய வாழ்க்கையிலே எதிர்பாராத விதத்தில் இப்படிப்பட்ட வியாதி வந்ததேன்னு சொல்லி அநேகர் விசுவாசத்தை விட்டு பின்வாங்கினவர்களும் உண்டு, மனதளவிலே மன அழுத்தத்தினாலே பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை ஆதாயமாக்கிக் கொள்வதற்கு சில நேரங்களிலே நான் அனுமதிக்கிறேன் என்பதை அவர் கற்றுத்தருகிறார். லூக்கா 8ஆம் அதிகாரத்திலே 41வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, 40வது வசனத்தில் திரள் கூட்ட மக்கள் கூடியிருந்தார்கள், ஆண்டவரை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள், அவர் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் என்று சொல்லி நேற்றைய தினத்திலே நாம் தியானித்தோம். அந்த காத்திருந்த கூட்டத்திலே 2 பேர் பிரதானமானவர்கள். அவர்களை குறித்து தான் அதற்கு பின்பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஜெப ஆலய தலைவன், இன்னொரு பெண்ணுடைய பேர் சொல்லப்படவில்லை. ஜெப ஆலய தலைவனுடைய பேர் யவீரு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னொரு பெண் 12 வருடம் பெரும்பாடு உபத்திரவங்களை சந்தித்து கொண்டிருந்த ஒரு பெண். அவளை சொல்லும் பொழுது பெரும்பாடுள்ள ஸ்திரீ தான் அவளுக்கு வைக்கப்பட்ட பேர். 2 பேருமே ஆண்டவருடைய இடத்துல வருகிறார்கள், காத்திருக்கிறார்கள். நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டான காரியம் என்னென்னா, 2 பேருக்கும் சில ஒற்றுமையும் இருக்குது, வேற்றுமையும் இருக்குது. இந்த யவீரும் சரி, அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயும் சரி, ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்தார்கள், காத்திருந்தார்கள், பாதத்திலே விழுந்தார்கள், வேண்டிக் கொண்டார்கள். யவீரை பொறுத்தவரையில் சுகம் அளிப்பதற்கு முன்பாகவே ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்தார். பெரும்பாடுள்ள ஸ்திரீ சுகம் பெற்றதற்கு பின்பாக ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்தாள் என்பதை நாம் லூக்கா 8ஆம் அதிகாரத்திலே 41வது வசனம், அதே போல் அதற்கு 45வது வசனம், 46வது வசனத்தில் வாசிக்கிறோம். இப்போ 2 பேரும் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் செய்தார்கள் என்பதை காட்டிலும் ஆங்கில வேதாகமத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ப்ளீடட் அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ என்னென்னா கதறினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒருவள் சுகம் பெறுவதற்கு பெற்றதுக்கு பின்னால் ஆண்டவரிடத்தில் பாதத்தில் விழுந்தாள். ஒருவன் தன்னுடைய மகள் சுகம் பெறுவதற்கு முன்பாகவே பாதத்தில் விழுந்தார். யவீரு தனக்காக அவன் வேண்டுதல் செய்யவில்லை, கதறி அழுகவில்லை. 12 வயது நிரம்பிய தன்னுடைய மகள் மரித்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி அவன் கதறி அழுதான், ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்தான், அவருடைய வருகைக்காய் காத்திருந்தான். ஆனால் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கோ வியாதியின் வயது 12, தனக்காக அவள் வேண்டிக் கொண்டாள் என்று சொல்லி பார்க்கிறோம். வேண்டுவதற்கு முன்பாகவே ஆண்டவர் அவளுக்கு சுகம் கொடுத்திருக்கிறார். அவரை அறியாதபடியே வல்லமை புறப்பட்டது என்பதை நாம் தொடர்ந்து தியானிப்போம். இன்றைக்கு யவீரு என்கிற ஜெப ஆலய தலைவன், அவன் சினக்காக்குடைய லீடர். அப்போ யூத மத தலைவனாக இருந்தவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் விழுவது என்பது சாதாரணமான காரியம் அல்ல. ஏனென்றால் அன்றைய நாட்களிலே யூத மத தலைவர்கள், பாஸ்டர்ஸு இல்லை லீடர்ஸ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை எதிர்த்தார்கள். அப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையிலே யவீரு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவராக இயேசுக்கு காத்திருந்தான். ஆண்டவருடைய பாதத்திலே விழுந்தான், அவரிடத்திலே கதறினான். இந்த மூன்று காரியங்களும் அவனுடைய துக்க நாட்கள் முடிந்து போவதற்கு காரணமாக இருந்தது. அந்த துக்கத்திற்கு காரணம் 12 வயதுள்ள நேசித்து சந்தோஷமாய் 12 வருடங்கள் சந்தோஷமாய் இருந்த மகள் மரித்து கொண்டிருக்கிறார் என்பதுதான். இன்றைக்கு நானும் நீங்களும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்கு சில துக்ககரமான காரியங்கள், நோய்கள், வியாதிகள், இழப்புகள் வரலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை நிச்சயமாக கைவிட மாட்டார். அது மட்டும் உறுதியை நம்பணும். அவர் கைவிடாத தேவன். யவீருடைய வீட்டிற்கு சென்றான். யவீரு வீட்டிற்கு கூப்பிட்டான். அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயோ சாலைக்கே வந்து விட்டார், வீதிக்கு வந்து விட்டார். இப்படி இரண்டு காரியங்களையும் கம்பேர் பண்ணி படிக்கும் பொழுது இரண்டு பேருடைய துக்கமும் முடிந்து போனது. ஒரு சந்தோஷமான வாழ்க்கை பிறந்தது. காரணம், இயேசுவுக்காக காத்திருந்தார்கள். அவர் வரவை எண்ணி காத்திருந்தார்கள். அவருடைய பாதத்திலே விழுந்தார்கள். தங்களுடைய வேண்டுதலை கதறுதல் மூலமாக சமர்ப்பித்தார்கள். வெற்றிகரமான வாழ்க்கையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நானும் நீங்களும் பெற்றுக்கொள்வதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. இந்த நேரத்திலே வயநாடுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு பெரும் 3 கிராமங்கள் அழிந்து போய்விட்டது என்று கேள்விப்படுகிறோம். இந்த துக்கமான காரியங்கள், அந்த துக்கத்திலே அநேகரை இழந்து போயிருக்கிறவர்கள், தவித்து கொண்டிருக்கிறவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு ஆண்டவர் தாமே மீண்டுமாக கப்பர்நகூமுக்கு வந்த ஆண்டவர் அந்த வயநாட்டு பகுதியிலும் ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி, அவருடைய உள்ளங்களிலே சமாதானத்தை தர வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். நிச்சயமாக அவர்களுடைய துக்க நாட்களும் முடிந்து போகும். ஆமென்.